That's amazing.
என்ன நீங்க வாங்க.
அழ ஆரம்பித்த குஷ்பு.
காலையில ஹெட்லைன்
ஹாய் குஷ்.
வாங்கப்பா, வாங்க. இங்க இங்க வாங்க.
அண்ணா பேசுங்க.
எல்லா மீடியா மக்களுக்கு பூரா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப எங்களு
அண்ணா கொஞ்சம் அமைதி அமைதி.
மீடியா மக்களுக்கெல்லாம் எங்களுடைய சந்தோஷத்தை இன்னைக்கு பகிர்றதுக்கு ஒரு நல்ல நாள் கிடைச்சிருக்கு. இன்னைக்கு 23ஆம் 23 எங்களுக்காக டைரக்டர் படத்தை போட்டு பார்த்தா காட்டினாரு. அதில் நாங்கள் எல்லாருமே என்ன பேசுறதுன்னே எங்களுக்கு தெரியல. அந்த அளவுக்கு இந்த படத்துடைய மாபெரும் வெற்றி எங்க இன்னைக்கு எங்கள் எல்லாரும் தெரிஞ்சிருக்கு. நீங்கள் மீடியாவும் பார்த்துருப்பீங்க படத்தை. நாளைக்கு 24, நாளைக்கு அருமையான ஒரு பெரிய திருவிழா மாதிரியே இருக்கும். அது இந்த ஏப்ரல் மாதம் சம்மருக்கு எல்லா குடும்பத்துக்கும் எல்லா குழந்தை குட்டிகளுக்கும் நான் சொன்ன மாதிரி வேற எங்கேயும் நீங்கள் வந்து டூர்லாம் போக வேண்டியதில்லை. இந்த படத்தை போய் நல்லா உட்காந்து பார்த்தா பெருசுலேருந்து சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருமே மனசு விட்டு நல்லா சிரிக்கக்கூடிய ஒரு அழகான படம். சிரிப்பு மட்டும் இல்லை, அதில் கதையும் இருக்குது. ரொம்ப அற்புதமாக பண்ணியிருக்காரு டைரக்டர் சுந்தர்ஜி அவர்கள். இந்த படத்தை பாருங்கள், பார்த்து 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 சிரிங்க, சந்தோஷப்படுங்க. பெரிய வெற்றி படமாக உங்களுக்கு பெரிய காணிக்கையாக கொடுத்துருக்காரு டைரக்டர் சுந்தர்ஜி அவர்கள். எங்களுக்கு ரொம்ப இல்லை ஒர்க் பண்ண எங்கள் டெக்னீஷியனு மற்ற நடிகர்கள் எல்லாருமே அழகாக சிறப்பாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் பாருங்கள், எல்லாரும் இந்த படத்தை பற்றி பார்த்துட்டு நல்லா சந்தோஷப்படுங்க.
எல்லாருக்கும் வணக்கம்.
சைலன்ஸ்பா, நம்ம சைலன்ஸ் சைலன்ஸ்.
எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த படத்தோட முதல் ப்ரீமியர் ஷோ. எல்லா ஆடியன்ஸோட உட்காந்து படம் பார்த்தோம். என்னதான் நாங்கள் உழைச்சாலும் அந்த ஆடியன்ஸ் கொடுக்குற அந்த ரெஸ்பான்ஸ் தான் எங்களுக்கு உண்மையாக கிடைக்கிற ஒரு மிகப்பெரிய பரிசு. இன்னைக்கு படம் பார்க்கும்போது எல்லாமே மனசு விட்டு சிரித்து கைத்தட்டி சந்தோஷப்பட்டு படம் முடிச்சதுக்கப்புறம் எல்லாரும் வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டும் போது இவ்வளோ நாள் நாங்கள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு கிடைச்ச மாதிரி சந்தோஷப்பட்டிருக்கோம். இந்த ப்ரீமியர் இன்னைக்கு வந்து இது முதல் ஷோ நடந்திருக்கு. நாளைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ரிலீஸ் ஆகுது. இந்த ஷோவில் எல்லாரும் ரசித்த மாதிரி நாளைக்கு எல்லாரும் ரசிப்பாங்கிற நம்பிக்கை எங்கள் எல்லாத்துக்குமே இருக்குது. எங்கள் டீம் சார்பாக வந்து இன்னைக்கு படம் பார்த்து பாராட்டிய அனைவருக்கும் நன்றி. நாளைக்கு படம் பார்த்து எங்களை ஊக்கப்படுத்த போகிற எல்லா தமிழக ரசிக பெருமக்கள், என்னோட தெய்வங்கள் எல்லாருக்கும், உலகத்தில் இருக்கிற தமிழக ரசிக பெருமக்கள், நான் தெய்வங்களாக ஃபீல் பண்ண நினைக்கிறவங்க, அவங்க எல்லாத்துக்கும் எனது அட்வான்ஸ் நன்றிகள்.
உலகத்தில் இருக்க அத்தனை
நாளைக்கு கேங்கர்ஸ் ரிலீஸ் ஆக போகுது 24th.
எல்லாரும் தேட்டரில் போய் பாருங்கள். வடிவேலு அண்ணன் சொன்ன மாதிரி இது வந்து ஒரு சம்மர் ஸ்பெஷல் திருவிழா கொண்டாட்டத்தோட கொண்டாட்டமாக ஆல் டேல எல்லாரும் குடும்பத்தோட, ஃப்ரெண்ட்ஸோட, கேங்கோட போய் பார்க்க வேண்டிய ஒரு படம்.
கேங் கூட பார்க்க வேண்டிய கேங்கர்ஸ் படம்.
கேங்கர்ஸ் படம். ஸோ எல்லாருமே ரசிப்பீங்க நம்புகிறேன். இன்னைக்கு உண்மையாகவே எனக்கு வார்த்தை வரல. எல்லாரும் உள்ளே வந்து அந்த படத்தை அவ்வளோ ரசித்து கைத்தட்டி பாராட்டும் போது எங்களுக்கு கொடுக்கறதுக்கு பதில் கொடுக்கறது ஒரு சந்தோஷ கண்ணீர் மட்டும்தான் இருக்குது. Thank you very much. Thank you Kush.
வாங்கப்பா, சும்மா நீங்க நல்லா பேசுவீங்கல்ல.
நார்மலி அதிகமாக பேசுவேன், ஆனால் இன்னைக்கு பேச்சே வராது.
Silence, silence.
உண்மையிலே என்ன சொல்றதுன்னு தெரியல. இது வந்து வடிவேல் அண்ணா அண்ட் சுந்தர்சி காம்பினேஷன் திரும்பி வந்திருக்கு. இத்தனை வருடங்கள் கழிச்சு மக்கள் இந்த அளவுக்கு வரவேற்பு கொடுத்துருக்குறாங்க. இது முழுக்க முழுக்க அவங்க ரெண்டு பேருடைய உழைப்பு, இந்த சினிமாக்கு சம்மந்தப்பட்ட அத்தனை பேருடைய உழைப்பு, in front the camera, behind the screen எல்லாமே. தெரியல. I'm proud of you.
Catherine.
நன்றி.
Thank you all so much for coming. I feel extremely happy after having watched the film because what we set out to do has finally come on screen. And I think everyone who's watched the film has enjoyed it. So I think we feel extremely content and satisfied. And I can't wait for all of you to enjoy our film in theaters from tomorrow. Thank you.